கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலைவேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். சங்கீதம் 2:11. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அன்பும் கரிசனையும் உள்ளவர். அவர் தேவாட்டுக்குட்டியானவராக இப்பூமியில் இறங்கி வந்து நம் நடுவில் வாசம் பண்ணினார். அவர் நமக்காக பஸ்கா ஆட்டுக்குட்டியானார். அவருடைய இரத்தத்தினால் நமக்கு பாவமன்னிப்பாகிய மீட்பும் நித்திய ஜீவனும் உண்டாயிருக்கின்றது. அதே வேளையில் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கப்பட்ட பிள்ளைகளிடமிருந்து பரிசுத்தத்தையும் தேவபக்தியுள்ள வாழ்க்கையும் எதிர்பார்க்கிறார். அன்பான தேவ பிள்ளையே, அவரில் அன்பாய் இருப்பதாக கூறும் ஒவ்வொருவரும் ஒருபோதும் அவரை துக்கப்படுத்தாமல் அவருடைய பார்வையில் உண்மையானவைகளையும் செம்மையானவைகளையும் செய்ய வேண்டும். கர்த்தருக்குள் வாழும் தேவ ஜனங்கள் அனைவரும் பயத்துடன் கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்றும் நடுக்கத்துடன் அவரில் களிகூற வேண்டும் என்றும் இன்றைய தேவ வார்த்தை உற்சாகப்படுத்துகிறது. ராஜா முதல் சாதாரண குடியானவன் வரை ஒவ்வொருவரையும் நோக்கி இந்த செய்தி செல்லுகிறது. தேவனுடைய பார்வையில் அனைவரும் சமம்தான். கர்த்தர் பட்சபாதம் இல்லாதவர். கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னம் விளங்கும் ஆலயத்திலும் கூட அனைவரும் சமம் என்பதை எப்பொழுதும் நினைவு கொள்ளுங்கள். அங்கு பணக்காரன், ஏழை, படித்தவன், படிக்காதவன், இந்த மேல் ஜாதி, கீழ் ஜாதி என்கிற எவ்வித வித்தியாசமும் ஏற்றத்தாழ்மைகளும் காணப்படக்கூடாது. காரணம், தேவன் பயங்கரமானவர். அவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அண்ட சராசரங்களையும் படைத்தவருடைய பார்வையில் அனைவரும் சமம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தம் ஒவ்வொருவருக்காகவும் சிந்தப்பட்டுள்ளது. எனவே அனைவரும் அவர் சமமாகவே பார்க்கின்றனர். இன்று நீங்கள் அவருடைய மகனாக மகளாக இருக்கின்றீர்கள். எனவே பயத்துடன் நடுக்கத்துடன் கர்த்தரை ஆராதியுங்கள். அவருடைய அன்பை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். மாறாக அவர் மேல் கொண்டுள்ள அன்பினால் அவரை எப்பொழுதும் அவருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். அவர் உங்களுக்காக தியாக பலியானதை எண்ணி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை துதிகள். கர்த்தருடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் காணப்படும் எந்த ஒரு பாவத்தையும் அவர் சகிக்கிறதில்லை. அதே வேளையில் அந்த பாவங்களை மேற்கொள்ளும்படி கிருபை அருளி அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக நம்மை வாழ செய்கின்றார். ஆலயத்துக்கு செல்லும்படி ஆயத்தமாகிற இவ்வேளையில் அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஒப்புக்கொடுங்கள். அவருக்கு பிரியமாய் ஆராதியுங்கள். பயத்தோடு நடுக்கத்தோடு அவரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உனக்கு ஞானத்தை வருவிக்கும். பொல்லாப்புக்கு விலகுகிறது அவரை அறிகிற அறிவிலே நீ வளரும்படி செய்யும். ஏதோ நிசாரமாய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஏதோ ஒரு கடமைக்காக சடங்காச்சாரமாக ஆலயத்திற்கு வந்து போவதை காட்டிலும் தேவன் அந்த இடத்துல வாசமாயிருக்கிறார், அவர் என்னை காண்கிற தேவனாயிருக்கிறார் என்று சொல்லி என் இருதயத்தை ஊடுருவி பார்க்கிற தேவனாயிருக்கிறார் என்று சொல்லி பயத்தோடு நடுக்கத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்கு ஞானத்தை வர்ஷிக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உன்னை உயர்த்தும், உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு வந்து நிறுத்தும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த தேவ பயத்தோடு நீ தொழுது கொள்ளும்போது கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருப்பார், பெரிய காரியங்களை உனக்கு செய்வார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே அப்பா நிர்விசாரமாய் அல்ல, ஏதோ ஒரு சடங்காசாரமாய் அல்ல ஆண்டவரே, ஒரு பொழுதுபோக்காய் அல்ல ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பயத்தோடு நடுக்கத்தோடு நாங்கள் உம்மை தொழுது கொள்ள கிருபை செய்யும். பயத்தோடு நடுக்கத்தோடு உம்மை நாங்கள் ஆராதிக்கும் போது, தொழுது கொள்ளும் போது, உமக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாங்கள் கொடுக்கும்போது, நான் பிதாவானால் என் கனமெங்கே என்று நீ கேட்கும்படி நாங்கள் வைக்காமல், ஆண்டவரே நீரே கனத்துக்குரியவர் என்று சொல்லி உன்னை கனப்படுத்தி மகிமைப்படுத்தும் போது ஆண்டவரே அப்பா எங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே பெரியவனாக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவ எங்களை படிப்பினாலோ ஆண்டவரே, எங்களுடைய கர்த்தாவே பணத்தினாலோ பதவியினாலோ நாங்கள் உயர்ந்த அடைக்கலத்தில் வரப்போவதில்லை அப்பா. உமக்கு பயப்படுகிற பயம் ஆண்டவரே, நடுக்கத்தோடு பயத்தோடுமே தொழுது கொள்கிற அந்த அனுபவம் தான் எங்களை பெரிய ஸ்தானத்திலே கொண்டு வந்து நிறுத்தும். அதை சுதந்திரிக்க கிருபை செய்யும் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.